ஹாய் நண்பா, நான் தான் உங்கள் சேலம் ராகுல் பேசுகிறேன். தரமான பெண் குதிரை, அப்படியே தங்க செலம் மாதிரி ஜொலிக்கிற ஒரு குதிரையை வந்து பார்த்துட்டிங்கன்னா விற்பனை கொண்டு வந்திருக்கோம். வந்து பார்த்துட்டிங்கன்னா குதிரையோட அமைப்பை பாருங்கள், ஸ்ட்ரெச்சரை பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படி தெளிவாக இருக்குங்கிறத. நல்லா நெட்டு நீளமான குதிரை வந்து பார்த்துட்டிங்கன்னா குதிரையோட டீட்டெயிலாம் பார்க்கலாம் வாங்க. குதிரை வந்து பார்த்துட்டிங்கன்னா பெண் குதிரை, வயசு வந்து 5 வயசு ஆகுது. பல்லு வந்து இப்போ ஆறாம் பல்லு போட்டிருக்கு. பொருள் நல்ல இளம் பொருள் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா. இந்த குதிரைக்கு பாக்ஸிங் சுழி இருக்குது, தீஸ்கட்டு இருக்குது. பாக்ஸிங்கும் தீஸ்கட்டும் ஒன்றா கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான். இந்த குதிரையை அப்படியே சிலை மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே என்ன கழுத்து ஓட்டம், குதிரையோட நெட்டு நீளம்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு அமைப்பாக இருக்குங்கிறத. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 46 இன்ச்சு குழம்புக்கு மேலே இருந்து 4 கால் ஆடமும் புது ஆடம் தான் போட்டிருக்கு. குதிரையில் வந்து சின்ன ஒரு தப்பே சொல்ல முடியாது. 4 கால் குழம்பு, கருப்பு குழம்பு, குதிரையில் வந்து எந்த ஒரு தப்புமே சொல்ல முடியாது. தரமான பொருள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த குதிரைக்கு வண்டி பழக்கமும் இருக்குது, ஏர் சவாரி பழக்கமும் இருக்குது. ரேஸ் ஓடுறதுக்கு ஆகும், நல்ல ஸ்பீடு பண்ணுது. ஒரு 50 55 வருஷமே ஸ்பீடு பண்ணும். குதிரை தரமான பொருள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த குதிரைக்கு எதிர்பார்ப்பு விலையாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 25,000 ரூபா சொல்கிறோம். முன்னப்ப அனுசரித்து கொடுத்தலாம். என்னால் என்ன பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். குதிரை நல்ல அமைப்பான குதிரை, நீங்கள் எடுத்தீங்கன்னா காலத்துக்கும் வச்சுக்கலாம். குதிரையை மாற்றுற ஐடியாவே உங்களுக்கு வராது. அந்த அளவுக்கு தெளிவான குதிரை. குணத்தில் சாதுவான குணம், யார் வேணால் பிடிச்சிக்கலாம். கடி ஒரு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. இந்த குதிரை இப்போதைக்கு விற்பனைக்கு நம்மள்ட்ட இருக்குது. விலை 25,000 சொல்கிறோம். முன்னப்ப அனுசரித்து கொடுத்தலாம். வேணுங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க.